உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிடர் ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு இரு ராஜகிரக இணைவால் உண்டாகக்கூடிய சிவராஜயோக அமைப்பு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அடுத்தடுத்து காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களது ராசிக்கு பாக்கிய சம்பந்தப்பட்ட ஏழாம் இடத்தில், அந்த ஏழாம் இடத்தில் guru பகவான் பிளஸ் சூரியன் உங்களுக்கு பத்தாம் வீட்டிற்கு அதிபதி. அப்போ பத்தாம் வீட்டிற்கு அதிபதியும் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானாதிபதியும் பஞ்சமஸ்தானாதிபதியும் இணைந்து அவரது பார்வை சிவராஜயோக அமைப்பில் உங்களுடைய லாபஸ்தானத்திலும் உங்களது ராசியவே டைரக்டாக பார்க்கக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு மூன்றாம் வீட்டிலும் விழக்கூடிய இந்த அமைவு உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச வரம் பாக்கியம். சரியா முப்பது நாட்கள் மட்டுமே இந்த அமைப்பு இருக்கும். அதுவும் மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவு இருக்கும். ஆக விருச்சிக ராசி அன்பர்கள், என்னைக்கு உங்களுக்கு ஏழரை சனி நடந்ததோ அன்னையிலிருந்தே பல்வேறு வித சிரமங்களை சந்திச்சிங்க. அது மட்டும் அல்ல, இடையில மூன்றாம் இடத்துல வந்த சனி உங்களுக்கு பெரிய லெவலில் மேன்மைகள் அளிக்கும்னு நினைச்சிங்க. அதுலேயும் ஒரு அடி மேலே எடுத்து வைக்கும்போது தான் நாலு அடி சரிஞ்சு கீழே வரக்கூடிய நிலைகளை அடுத்தடுத்து அர்த்தாஷ்டம சனியிலையும் சந்திச்சிட்டீங்க. அப்போது இந்த மாதிரியான இணைவுகளில் கடந்த வருட guru பெயர்ச்சி உங்களுக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சதுனால, தனஸ்தானாதிபதியும் பஞ்சமஸ்தானாதிபதியும் மறை மறைஞ்சதுனால பல்வேறு வித சிக்கலுக்கு ஆளாயிட்டீங்க. வரவு செலவு குடுக்கல் வாங்கல், எங்கெங்க வாங்கினீங்க, எங்கெங்க கொடுத்தீங்க, எந்தெந்த இடத்துல எல்லாம் மேனேஜ்மெண்ட் உண்டாச்சோ அது எல்லாமே எல்லாமே உங்களுக்கு டிராப் ஆகக்கூடிய ஒரு நிலைகள் உருவாயிடுச்சு. இதனுடைய விளைவுகள் உங்களுடைய வாழ்க்கையில இனம் புரியாத பயமும் பதட்டமும் உண்டாக்கி படுத்தா பல யோசனைகளும் சிந்தனைகளும் தூக்கமில்லைன்ற அளவுக்கு மன அழுத்தங்களையும் சந்திச்ச உங்களுக்கு மாபெரும் யோகம் இந்த சிவராஜ யோகம். இந்த அமைப்பு உங்களுடைய ராசியை டைரக்டா பார்க்கும் பொழுது நீங்க தெளிவடைவீங்க. உங்களுடைய முயற்சிகளும் சரி, உங்களுடைய வேகமும் சரி அதிகரிக்கும். அப்போ எதை சிந்திச்சு செயல்பட்டாலும் பர்ஃபெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. குறிப்பா உங்களுடைய ராசியினுடைய அதிபதி guru பகவானுடைய நண்பர் செவ்வாய் இல்லையா, அந்த செவ்வாய் பகவானது ஆற்றல் உங்களுடைய வாழ்க்கையிலே இதுவரைக்கும் இல்லாத ஒரு வளர்ச்சியை நீங்க சந்திக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். குறிப்பா தொழில் சார்ந்த பாதிப்புகளை சந்திச்சவங்களுக்கு பத்தாம் இடத்திற்கு அதிபதி சூரியன், தொழில் ஸ்தானாதிபதி உங்களுக்கு வேலை சார்ந்த இடத்திற்கு அதிபதி. அப்போ தொழில் ரீதியில ஒரு அருமையான வளர்ச்சியை சந்திக்க போறீங்க. இத்தனை நாளா தடைப்பட்ட எல்லா வேலைப்பாடுகளையும் முடிச்சு உங்களுக்கு மீண்டும் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அற்புத மேன்மைகளை உண்டாக்க போறீங்க. அதுலேயும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில வாங்கின கடன் சுமைகளையும் நீக்க போறீங்க. எங்கெங்க வரவு செலவு இருந்ததோ அந்த இடத்துலையும் பர்ஃபெக்ட் மேனேஜை உண்டாக்க போறீங்க. அதற்கு திடீர் பண வருவாய் உங்களுக்கு உண்டாக போகுது. இதுல வேலையில இருக்கிறவங்க, அரசு சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, அரசாங்க துறையில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த சூரிய பகவானது மேன்மை ரொம்பவும் அற்புத ஆற்றலை கொடுக்கும். ஏன்னா இந்த அரசு துறையில டெண்டர் எடுத்து செய்கிறதோ, அதை சார்ந்த வேலைப்பாடுகளும் சரி, அதை சார்ந்த உத்தியோகத்துறையில் இருக்கிறவங்களும் சரி, நூறு சதவீதம் மாற்றங்கள் உண்டாக போகுது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிரடி மாற்றங்கள் கிடைக்க போகுது. இதில் குறிப்பாக இவரது பார்வை விழக்கூடிய இடமே உங்களுடைய லாபஸ்தானம் இல்லையா? அப்போது பெரிய லெவலில் ஒரு லாபத்தை அடைய போகிறீங்க. போட்ட முதலீடுல இத்தனை நாளாக ஸ்டாக்ல இருந்த விஷயம் கூட உங்களுக்கு சடனாக ஒரு நல்ல வளர்ச்சியை அளிக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த லாபஸ்தானத்தில் விழக்கூடிய இந்த பார்வையால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இந்த ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் துறையில் ஏற்கனவே சந்தித்து பாதிக்கப்பட்டவங்க, எப்படின்னா ஆன்லைன் ரீதியில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பங்குச்சந்தையில் பணம் போட்டு அதனால் சில இழப்புகளை சந்தித்தவங்க இந்த துறையில் ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்க போகிறீங்க. அதிர்ஷ்டங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு உண்டாக போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களது வாழ்க்கையில் இந்த மூன்றாம் வீட்டில் விழக்கூடிய guru பார்வையும் ப்ளஸ் சூரிய பார்வையால் உங்களது வாழ்க்கையில் திருமண மேன்மைகள் உண்டாக போகுது. ஏன்னா அவர் இருக்கக்கூடிய இடமே ஏழாம் இடத்துல தானே. அந்த ஏழாம் இடம்ன்றது திருமண சார்ந்த இடம். அந்த இடத்துல இருந்து அவரது பார்வை மூன்றாம் இடத்துல வெல்றதுனால உங்கள் முயற்சிகள் திருமண சா சார்ந்து தடைகள் இருக்கக்கூடிய விஷயங்களை உடைச்சி அழகாக நீங்கள் உங்களுடைய திருமண மேன்மைகளை உண்டாக்க போறீங்க. அதுலேயும் guru பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால ஏற்கனவே கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒன்றிணைந்து வாழக்கூடிய அமைப்புகள் கிடைக்கும். குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க போகும். குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பொருளாதார பாதிப்புகள் நீங்கி ஒரு அருமையான மேன்மைகளை உண்டாக்க போறீங்க. ஒரு அற்புத மாற்றங்களை உருவாக்க போறீங்க. அதுலேயும் உங்களுடைய தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. தந்தை வழி ரீதியில உறவு முறை ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி ஒரு நல்ல மேன்மைகளை நீங்க அடைய போறீங்க. இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் இல்லாத ஒரு மேன்மையை நீங்க அடையக்கூடிய அற்புத மேன்மைகளை சந்திக்க போறீங்க உங்களுடைய தொழிலில்.
இதில் தந்தை வழி ரீதியில் இருக்கக்கூடிய ஆரோக்கியம் அவருக்கும் சரி, தன்னுடைய தாய் தந்தை உறவு முறையில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய ரீதியில் இருவருக்கும் ஒரு நல்ல மேன்மைகளை கொடுக்கும். இதில் உங்களுடைய வாழ்க்கையில் மருத்துவ சார்ந்த பிரச்சனைகள் கடந்த வருடத்தில் சந்திச்சிருப்பீங்க. அதற்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் பெற்ற பிள்ளைகளுக்கு உண்டான மேன்மைகளை உருவாக்க தர போகிறீங்க. ஏன்னா கல்வி ரீதியில் அவங்களுக்கு சற்று குறைவான படிப்பு இருக்குன்னு நினைச்சிங்கன்னா கல்வி ரீதியில் ஒரு மேன்மையை அடைய போகிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திருமண மேன்மைகள் நடக்கலை அப்படின்னு நினைச்சிங்கன்னா அதை சார்ந்த விஷயங்களும் கைக்கூடி வரப்போகுது. தொழில் வேலை சார்ந்த வாய்ப்புகள் கிடைக்க போகுது. வெளிநாடு வெளிவாய்ப்புகள் அமையலையன்ற வருத்தங்கள் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக முயற்சி எடுத்து அது எதுவுமே கை கூடலைன்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை சார்ந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கைக்கூடி வரும். மேலும் உங்களது வாழ்க்கையில் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது. ஏன்னா உங்களுடைய ராசியவே guru சூரியனுடன் இணைந்து பார்க்கறதுனால அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. புகழ், பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு சார்ந்த விஷயங்கள் மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கைக்கூடி வரும். அதுலேயும் தனஸ்தானம், குடும்பஸ்தானாதிபதி guru பகவானா இருக்கிறதுனால தனம், செல்வம், செல்வாக்கு பெருகும். இதுல உங்களுடைய வாழ்க்கையில லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நான் அப்ளை பண்ண எனக்கு கிடைக்கலன்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். பூமி, வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள் குறிப்பாக இந்த முப்பது நாட்களில் உங்களுக்கு அமையும். முப்பது நாட்கள்னா மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்குமே இந்த அற்புதமான இந்த யோகமான ஒரு காலம் உங்களுக்கு நடக்கிறதுனால முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் வீடு வாங்குறதோ இல்லை வீடு கட்டுறதுக்குண்டான அமைப்புகளோ அதை சார்ந்த அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகளோ உங்களுக்கு உண்டாகும். முயற்சிகளை பலப்படுத்துங்க. குடும்பத்தில் சுபகாரியம், சுப விஷயங்கள் நடக்க போகுது. அது மட்டும் அல்லாத உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை காலமா கொடுத்த பணம் வரலையே நினைச்சு வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதை சார்ந்த அமைப்புகளும் உங்களுக்கு அமைஞ்சு வரப்போகுது. இதுல சொந்தம், பந்தம், உற்றார் உறவினர் ரீதியில பல்வேறு வித மன அழுத்தங்களும் சிக்கல்களும் சலிப்பு சங்கடங்களும் கடந்த காலகட்டங்களில் உண்டாயிருக்கும். வரவு செலவு ரீதியிலையும் சில பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் அழகா சரி செய்யக்கூடிய ஒரு காலமா இந்த காலம் உங்களுக்கு உண்டாகும். மேற்கொண்டு விருச்சிகராசி அன்பர்கள் வாழ்க்கையில உழைப்பு, உழைப்புக்கு உழைப்பு உழைப்புன்னு வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லாத சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்துட்டீங்க. வரக்கூடிய காலகட்டங்களில் அதற்குண்டான சன்மானமும் அதற்குண்டான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. நூறு சதவீதம் வெற்றி அடைய போறீங்க. பட்ட பாடுக்குண்டான பலன் உண்டாக போகுது. ஆக விருச்சிகராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் வரக்கூடிய இந்த காலகட்டங்களை மிகவும் அற்புதமான மேன்மையில பயன்படுத்தினால் கால நேரங்களை வீணாக்காம நூறு சதவீதம் வெற்றிகள் அடைய போறீங்க. வெற்றிகள் மட்டும் கிடையாதுங்க, இத்தனை நாளாக தடப்பட்ட வேலைகள் எல்லாத்தையும் முடிக்க போறீங்க. ரொம்ப நாளா உங்க மனசுல இருக்கக்கூடிய வலி வேதனைகளுக்கு வழி பிறக்க போகுது.
நீங்கள் நம்பினவங்க கை கொடுக்க போகிறாங்க, வேண்டியது உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆக மொத்தத்தில் முயற்சிகளை மட்டும் ஸ்ட்ராங் பண்ணுங்க, நூறு சதவீதம் வெற்றிகள் உண்டாகும். உங்களது வாழ்க்கையில் குறிப்பாக சொல்லணும்னா விவசாயத்துறை சார்ந்தும் பூமி சார்ந்தும் வேலை சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்க போகுது. நான் சொன்ன இந்த பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகம்ன்றது இருக்கும், அதில் திசாபுத்திகள் இருக்கும். சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த திசாபுத்திகள் எத்தனை பரல்கள் இந்த கிரகங்கள் பெற்றிருக்கு, இந்த திசாபுத்திகள் எந்த இடத்திற்கு சார்ந்தவங்க, அவங்க ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் இருக்கணும். அதை சார்ந்த அமைப்புகள் கண்டு உங்களுடைய வாழ்க்கையில் எந்த முயற்சிகள் எடுங்க, நூறு சதவீதம் வெற்றிகள் கிடைக்கும். அப்படி தெளிவாக உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நீங்கள் இறங்கக்கூடிய விஷயங்களை வெற்றி அளிக்கணும்னா அதை நீங்கள் பார்த்து அந்த ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க, சக்ஸஸ் கிடைக்கும். ஆக விருச்சிக ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.